இலங்கையை உலுக்கிய பாரிய மோசடி, பெண்ணின் சதியில் 68 கோடி ரூபாவை இழந்த மக்கள். இலங்கையின் பிரபல நிறுவனம் ஒன்றின் வர்த்தக இலட்சினையை பயன்படுத்தி அதனூடாக பாரிய நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரமிட் திட்டம் ஒன்றை இயக்கி சமூக ஊடகங்கள் வாயிலாக 68 கோடி ரூபாவுக்கு மேலான தொகையை மோசடி செய்ததாக சந்தேகிக்கப்படும் 2 பேரை கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்தனர். சமூக ஊடக கணக்குகள் வாயிலாக பல்வேறு போட்டிகளை நடாத்தி மக்களை ஏமாற்றி இருவரை இவ்வாறு கைதாகினர். சமூக ஊடக கணக்குகள் மூலம் பல்வேறு போட்டிகளை ஏற்பாடு செய்து ஆரம்பத்தில் நம்பிக்கையை வளர்க்க சிறிய பணப்பரிசுகளை வழங்கி பின்னர் பிரமிட் திட்டத்தில் பெருமளவிலான பொருட்கள் விற்பனை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து பெரிய அளவில் பணம் பெற்று இந்த மோசடி இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் அம்பலமானது. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு 26 வயது. இவர் கம்பகா வத்துமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்தவர். மற்றைய சந்தேக நபர் 27 வயதுடையவர். இவர் ராகம பட்டுவத்தையைச் சேர்ந்தவர். சந்தேக நபர்கள் 12 தனியார் மற்றும் அரசு வங்கிகளில் கணக்கு வைத்துள்ளதோடு ஆன்லைன் மூலம் பரிமாற்றங்களை மேற்கொண்டுள்ளனர். இந்த மோசடியில் அதிக அளவில் பல்கலைக்கழக மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் 50,000 தொடக்கம் 4 லட்சம் வரையில் பணத்தை முதலீடு செய்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த மோசடி குறித்த பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ள நிலையில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சந்தேக நபரான ஆணின் வங்கிக் கணக்குகள் மூலம் 510 மில்லியன் ரூபாவும் பெண்ணின் வங்கிக் கணக்குகள் மூலம் 170 மில்லியன் ரூபாவும் பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மோசடியின் பிரதான மூளையாக பெண் செயற்பட்டுள்ளமை விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டனர்.